ேவா நான் ஒன் நாலு பேட்டி வார மாக்கோ நோடி முதுக்கி கையா நான் ஒத்தேரிகல இ முதுக்கே பக்கலாக் பண்ணி ஹிட்கொண்டு நின்றுன கேத்தி அதர தீக்க நம் ஒளி ஜஜ் கோடிக்கி கூட எல்லி கையாஸ்ட் இட்னி முக்கி கை சேர்லி நான் பட்டிடி எல்லாத்தி பட்டன் துடித்தன ஜலஜி கையாக பாஸ்கெட் இட் எண்டாள்னாண்டா கேக்கு வந்த எல்லி அந்த பட்டன் தொடித்தின்தாள் ொடரு சன்னார மரதில நினை நான மரதி எட்டி கல்யாண மரதி கொடுப்போம் அன்னோது பட்டன் துடித்தாள் அந்த முந்த் மாதாடசுடாடி நானே மாதாடசிர் நன்க பட்டன் துடித்தன்தா இவா இதுக்கி கீ மண்ணாலி நானு பட்டி கொடுத்துனா பட்டன் தோித்தேன் கேசி நன் வடித்தது பட்டம் தேி ஏங்கேடா குனுகு அன்னது மாதாடசிர் சாா் நோடினா கட்ட மாத்திர பாய எத்தியா புத்தி பிடி ஆகியல சசிபந்தா நினைக ஆத்தாடுங்க அது ஊராக ஹிரே மனா நன்க எல்லாரும் மரத்து கொடுத்துற இன் முதிக் மனசா ஹிரே மனசால மாதாடசீர பட்டன் தோடித்தேன் ஊராக கால்த்தான் மாக்கொந்த அட் அடக்கத்தி ஹோடு ஏதோ புது மாத்தாள் சண்டையென் விட்டு ஹிரே மனசாங்க ஹீங்க மாத்தாடக்கத்தி ஆ பட்டன் தோடீத்தினி சட்டம் தொட அட் அடக்கத்தி தெலினிஹத்த திடி தடித்தி நின்ண்டன் முடி நீர் ஆஸ்பத்திரை ஐத்தல உச்சுரு தவக்கி நீங்க ஆர்வடாக அல்லே அட்மிட் பார்த்தடி நீர்மூர் திங்கு இட்றே ஹுச்சூர் அவங்க சூதக்கி இல்லை ஊடாக நீச்சுங்க மாத்தாடு தடி தடி நீட்டி நீச்சு ஆஸ்பத்திரே நான் சுமேன் முதுக்கி நான் ஓது ஹுச்சுர ஆஸ்பத்திர விடுக்கி கிளீனி தோர்ஸ் மல கண்டி ஆஸ்பத்திரி நான் உச்சுரஸ்ப ബേ അമ്മ നാ പട്ടാൻ തൊടില്ല പാട്ടി കൊണ്ടേനീ അസ്കിറ്റ് തകണ്ടു പാട്ടി കൊണ്ടേനീ അദ്ദേഹ പാട്ടി കൊണ്ടേനീ അയ്യോദന പാട്ടി കൊണ്ടേന ഈ ബിടാടി അദ്ദേഹ ജോർഗനാ അല്ലേ ഗുണഗുലി പേട്ടി പട്ട പട്ടാ കേന്ദ്ര തപ്പു നന്ദേ തപ്പ நந்த தப்பு நோடி ஓடி நானே மாதாத்த நந்த தப்பு அன்க்கோன்னே நானு பட்டி குண்டாள் அந்த சந்தி கொண்டாள் அந்த அன் கோன்னே ஆஸ்கெட் மத்திய ஊரு அந்த சந்தி தர கொண்டே சந்தி தர கொண்டே இவ்வா கிணியா மாதாடி கிணியாக கிணி டமெட்டிர்வங்க ீர் நோட தனி தக சீர்த்தி கிணியாக கர் கஷ்டி நோட்ல ஏன் தனி நின் தோந்தே கினியாக சீர் ஆமேரி நோடது கிணி கேள்த்தவன் அவ்வளவு கழிப்பேகன் பாடின மாதா குலத்தி மாதாட் கினியாக ஒன் இட்ட கிணி கேள்வ பூத்தி கேள்வி நான் மத்தெல்லாம் ஊரன்னு கீழ முதிக் கீட் முதிக் கன்பா நோடனடி ஒன் இட்ட கேளுக்கி மத்தேன்க்க எல்லார கீட் முதிகி அந்த மத்தின் ஏன் நெக்கிக மா ஜத்தி நி அி இட்டனியேயாகி மாத்தாட் சாஹஹா கேத்தி நந்தீங்க எம் கத்தி கத்தியேனா ஏனில்

ನಾವಳೆ ಇಲ್ಲಿ ಬನ್ನಿವ ಮುದು ಬಾಕಲಾಗ ಈ ಮುದುಕಿನ ಏನಾರ ಕರ್ಕೊಂಡ್ ಪ್ಯಾಟಿಗ ಹೋದ್ನಂದ್ರ ಮುಗಿತ ಇವತ್ ಮನಿಗ್ ಬಂದಂಗ ನಾನು ಹ ಅವ್ರೊಂದ್ ಅನ್ನೋದು ಈಕೆಂದ್ ಅನ್ನದು ತೆಲಿ ಹಿಡ್ಕೊಂಡು ನಿಂತು ಬರ್ತಾವಳಲ್ಲಿ ಮುಗಿತು ನನ್ಕತಿ ಮುಂಚೆನೆ ನದ್ಯಾರ್ ಮಕ್ಕ ನೋಡಿದ್ನಿ ಏನ ಬಂದ್ ಜೋಡಾದ ಮುದಿಕೆ ಬೆನ್ನಿ ಹತ್ತಿದ ಬೀತಾಂಗ ಚಲೋ ಆತಿನ ಪೇಟೆಯಾಗ ಏನೇನ್ ರಾಮಾಯಣ ಮಹಾಭಾರತ ಮಾಡ್ತಾಳೋ ಯಾರಿಗೊತ್ತ ಅಲ್ಲ ಆಕ್ ಬರ್ತಾನಂದ್ರ ನಾ ಯಾ ಕರ್ಕೊಂಡು ಬಿಟ್ಟು ಹಾ ಹೋಗ ಯುವ ಈ ಮುದಕಿ ಜೋಡ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಪ್ಯಾಟಿಗೆ ಹೋದ್ ಅಂದ್ರೆ ಮುಗದ ಹಾಕ ನನ್ಕತಿ ಇವತ್ ಮನಿ ಹೋಳಿ ಬಂದಂಗ ನಾನು ಹಾ ಈ ಮುದ್ದು ಕೂಡ ನಿನ್ ಬಿಡ್ದಲ್ಲಿ ಬೇಡ ಬೇಡ ಬಿಟ್ಟ ಹೋಗು ಕರೆ ತಡಿ ಚಲೋ ತಡ ಇಲ್ಲ ಇನ್ನ ಬಂದಿಲ್ಲ ಹಾ ಬಿಟ್ಟ ಹೊಕಂತಡಿ ಆಮೇಲೆ ನೋಡ್ಕೊಳಂತೆ ಏನೊಂದಕ್ಕೆ ಬೈತಾರ ಬಿಟ್ಟು ಹೋಗಿದ್ದಕ್ಕೆ ಹ ಬೇಸ್ಕೊಂಡ್ರಾತ ಈಗಿನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಅಲ್ಲಿ ರಾಮಾಯಣ ಮಹಾಭಾರತ ಮಾಡೋಕ್ಕಿಂತ ಬಿಟ್ಟು ಹೋಗುದ ಚಲೋ ಜಲಜಿ ಅಲ್ಲ ಬಿಡಾಡಿ ಬಿಟ್ಟು ಗಾಳ್ ನೋಡ್ದ ಅಲ್ಲಾ ಹೇಳಿ ಬರ್ತನ್ ತಡಿಲೇ ಬಾಸ್ಕೆಟ್ ತಗೊಂಡಂತೇಳಿ ಹ ಅಷ್ಟ್ರಾಗ ಓಡಗಾಳ್ ನೋಡ್ ನನ್ ಬಿಟ್ಟು ಈ ಮಿನಿಟ್ ನಿನ್ ನೋಡಿಕೆ ಬಿಡಾಡಿಗೆ ಹೊಕಂತಡಿ ಹಿಂದಿಂದ ಹಾ ಮಾಡ್ತಾನ ಯೋವಾ ಅಂತೂ ನಿಂತು ಆ ಮುದ್ಕಿ ಕಡೆಯಿಂದ ತಪ್ಪಿಸ್ಕೊಂಡ್ ಬನ್ನಿವಾ ಎಲ್ಲಿ ಹಿಂದಿನಿಂದ ಬ್ಯಾನ್ ಹತ್ತಿ ತಂತ ಮಾಡಿದ್ನಿ ಬರ್ಲಿಲ್ಲ ಹಾ ಆ ಮುದ್ಗಿ ಕಟ್ಕೊಂಡು ಯಾರು ಬರ್ತಾರೆ ಏವ್ವಾ ಪ್ಯಾಟಿಗೆ ಆ ಮುದ್ದಿಗೆ ಏನಾರ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ವಿ ಅಂದ್ರೆ ಹಾ ಕೈಪಲ್ಯ ಕೂಡ ಮಾತಾಡ್ತಾರ ಅದೊಂದು ಮಾತಾಡ್ತತಿ ಅಟ್ರು ಕೂಡಿನ ಕರ್ಸಿದ್ರ ನಡಿ ಹಾ ಒಬ್ಬಕ್ಕೆ ಬನ್ನಿ ಲಗುಲಗು ಕೈಪಲ್ಲೆ ತಗೊಂಡು ಮನಿಗ್ ಹೋರಾತ್ ಆನಲ್ಲಿ ಗೆಲ್ದಿ ನಾನು ಬರ್ತಂತಡಿ ಅಂತ ಹೇಳಿ ಒಳಗ ಬಾಸ್ಕೆಟ್ ತರಕೊಗೇನಿ ಬಿಟ್ಟು ಓಡೆ ಬಂದಿ ಎಲ್ಲಿ ಬಿಡಾಡಿ ಹೇಳೋಗಿದ್ನಿಲ್ಲ ನಿಂದ ಆರ್ ಮಿನಿಟ್ ವಾಗ್ ಬರ್ತಾನಂತ ಹೇಳೋಗಿನಿ ಒಳಗ ಬಿಟ್ಟಕ್ಕೆ ಓಡ್ ಬಂದಿ ಬಿಡಾಡಿ நடக்கீன் ஓடுங்க தப்பிச்சு நாலு மதே பஸ்ஸிவாக அல்ல நான் முதுக்கி மத்தியாஸ்கு இல்லாம அது நீட்னி எதுக்கு சூழ்நிலை நானும் அதுக்கு வந்தனிங் நானேத்தின்னி முந்த் குத்தி நானே சீட்டை குத்தின்னி நோடாக்கத்த நானும் நோட் நோட் தான் அந்தி ஏனில் கல்றாக்கே ஓடி அதிகம் முகது மட்டாந்தாடாடி எட்டமார்த்தி ஹேஹே நஷ்டு அந்திட்டு ஓடாள் ிவாடுக்கோ கைப்பாடபடா தகுணு மனி ஹோகிண்ட் நீடாட எல்லார்க்கு அவரொந்தன்னு நீனொந்த அந்த மாதாடா தகன நோட் முத அவ்ரொந்திர இதொந்தித்தாழ்த்தி மாதா தான மத்த நன்கி நேட அந்த நோட நீங்க

கேபேஜ் எங்கப்பா 10 ரூபாய்க்கு ஒንድ பே இது 10 க்கு 1 ரூபாய் எஸ்ட் சவியாகிட்ட கேபேஜ் பே அம்மா 1 ரூபாய்க்கு 10 அல் பே 10 ரூபாய்க்கு ஒந்து எல்லையக்கடி பே நீ 10 ரூபாய்க்கு 1 ಕೊಟ್ಟா என்ன ஊழிவால நமக இன்ன 1 ரூபாய்க்கு 10 கொடுனு பே அம்மா 1 ரூபாய்க்கு 10 ಅಲ್ಲ 10 ரூபாய்க்கு ஒந்து ஹ ஹவுதானா 10 ரூபாய்க்கு ஒందனா அது தகு ஹூக்கோ செங்க அது 10 ரூபாய்க்கு ஒንድ பே அது 10 ரூபாய்க்கு ஒందன்பே கிலோ வந்து கிலோ கெங்க் கிலோ தகவலப்பா கிலோ ஓதிரா உடிக் கிலோ தோண்டேன் கிலோ கேங்க முகித் நன் கத்தி ஒன்னே அங்கே தான் இன்னும் முகித் நான் கத்தி இடீ பேட்டி எல்லாம் அட்ஸி நானு தெளி அன்பு கைத்தா தகோ முகிக்கு கிலோ அந்த ஒன் கிலோ கல்வத் ஒன் கிலோ கல்வ் ரூபாய் ஒன் கிலோக்கோ நலவத்தூட்டி ஆகலப்பா அல்லே முன்னா இப்போ கொடுக்க நீ டபுள் அவனு நோடிந்தே ஆய்னாய்வு ஏன் இல்ல ஏனாய் கிலோ நார்வ இப்போதவ நமக்கு இல்ல இப்போ அந்த அல்லே தகு ஏனாங்கிப்பா ஏனந்தே ஓல்பிடு நான் தம்மாட்டிட் அவ மணசின்சி மணசின் கிலோக்கே ஏனா கொடுத்து அல்ல கிலோ கட்ல கேள் பா் கிலோ அரு கிலோ ஒன் கிலோ ஹிங்க கொடுத்துறா கைப்பள்ளி நீ ஏனா எனிஸ்க் கொடுத்தேன் அவனு ஒன் எடுத்து நான் கேக்கி ஹெங்க பாவ கிளோக் கேங்க அந்தி நீங்க கைப்பள்ளி மறக்க மென்சின் கை என்கொண்ட குந்திர் ஒன் எடுத்து இப்போ ஏனா நீனா மென்சின் கை நாவ் கிலோ அரு கிலோ கஜி ஹிங் கொடுத்துறா நீனிஸ் கொடுத்தன்க்க பாவ் கிலோ அந்த அகிர்கை எல்லாம் டொம்டர் ஜல்ஜி கைப்பல்லே மார்க்கெட் ரூபாய்க்கு பாகுல தொட்டியா பாக்குல கொடுக்கத்தரே நீப்பத்து மங்கி கை அதிக ஒட்டான கிலோ அந்த இன்னும் ஒட்டானி கிலோனா எந்த ஒட்டானி అది బిడు నీన్ కైపల్లె తోగిన నేను హాత్ తిర తోకీన్ తిట్టియలూ బ్యాడ్ బిడు బేడా ముందోకేనా బారీ జి ఎస్ట్ తుట్ట బడ బా ఇల్ బేడ్ బా ఇన్ తా హాను అవున ఐవత్ నూర్ అంతా ముందు మార్కెట్ ఏనాంతియప్ప కేళిలా ఓల్బిడు నా ముందు కొక్కని నాకే నా కొటానికి అయి కూడా హసేవు తినుకొని తవ్వకని ఇల్లు బేమా కొడుతున్నాను అయ్యో ఈ అష్టాక్షరి ఏను నా కొటాని చిన్న కొట్టం కాతలు ఆత్తు ఒక ఒకటి హక్కే నా ముందు ఒక ఒకటి తోని తింటాను బార్లే నీ ఏం నోడుకుంటే నింతలే బేర్ బాయ్ ఉన్నంత తుగుడు ముందు గున్బా ఎల్లింద బర్తారా ఏనా తుగుదులా బిడుదులా ఆ దేంగ ఈ దేంగ అని కేకొంట నింత బద్దికరి గజ్రి ಬರ್ರಿ ಅಕ್ಕರ ಬರ್ರಿ ನಿಮಗೆ ಏನ್ ಬೇಕು ತಗೋರಿ ಬರ್ರಿ ಅಕ್ಕರ ಎಲ್ಲ ಆಯ್ತು ಬರ್ರಿ ಅಕ್ಕರ ಬರ್ರಿ ಬರ್ರಿ ಅಮರ ಏನ್ ಬೇಕ್ರಿ ಜಲಜಿ ಎಷ್ಟು ತರ ಹಚ್ಚ ನೋಡ್ಲಿ ಕೈಪಲ್ಲಿ ಎಲ್ಲಾ ಕೈಪಲ್ಲಿ ಇಲ್ಲೇ ಐತಿ ಎಲ್ಲಾ ತಗೊಂಡು ಹೋಗ್ಬಿಡು ನನ್ ತಡಿ ಬಡಬಡ ಸುಳ್ಳ ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಹೋಗ್ಬೇಡ ನೀನ್ ಎಲ್ಲಾ ಇಲ್ಲೇ ಐತಿ ಇಲ್ಲೇ ತಗೊಂಡು ಹೋಗ್ಬಿಡು ನನ್ ನಾನು ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಹೋಗಬಾರ್ದಂತ ಈ ಮುದಿಕಿನ ಅಲ್ಲಿ ಬೇಡ ಇಲ್ಲಿ ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿ ಕರ್ಕೊಂಡ್ ಬರಾಕತತಿ ಮತ್ತೆ ನನಗ್ ಅಂತತಿ ಅಲ್ಲಿ ಬೇಡ ಇಲ್ಲಿ ಅಡ್ಡಾಡ್ ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿ ಬೀನ್ಸ್ ಚಲೋದ ನೋಡಿಲಿ ಬೀನ್ಸ್ ಹಂಗೆಪ್ಪ ಬೀನ್ಸ್ ಇಪ್ಪತ್ತೆ ಏನ ಬಸ್ ಇಪ್ಪತ್ತ ನನಗೆ ಏನು ಗೊತ್ತಪ್ಪ ಬಸ್ ಚಾರ್ಜ್ ಎಷ್ಟು ಐತಿ ಏನೈತಿ ಅಂತ ಹೇಳಿ 25 ಐತೆ 25 ಐತೆ ನನಗೆ ಗೊತ್ತು ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳಿಗೆ ಫ್ರೀ ಐತಿ ಹಾ ನಾ ಪುಕ್ಷಟಿ ಬಂದೆಪ್ಪ ಗೊತ್ತಿಲ್ಲ ಬಸ್ ಚಾರ್ಜ್ ಅದು ನಾ ಕೇಳಿದ್ದು ಬಸ್ ಚಾರ್ಜ್ ಅಲ್ಲ ಬೀನ್ಸ್ ಬೀನ್ಸ್ ನಾ ಬಸ್ ಚಾರ್ಜ್ ಅಲ್ಲ ಬೇ ಬೀನ್ಸ್ 20 ರೂಪಾಯಿ ಪಾವ್ ಕಿಲೋ 20 ರೂಪಾಯಿ ಪಾವ್ ಕಿಲೋ ಅಂತ ಬೇ ಬೀನ್ಸ್ ಹಾ ಹೌದಾ 20 ರೂಪಾಯಿ ಪಾವ್ ಕಿಲೋನ ಬ್ಯಾಡ್ ಬಿಡ ಬೀನ್ಸ್ ಬೀನ್ಸ್ ಬ್ಯಾಡ ಬದ್ನಿ ಕೇ 40 ರೂಪಾಯಿ ಕಿಲೋ ಬೇ ಕಿನ್ನ 4 ರೂಪಾಯಿ ಕಿಲೋನ ಅಯ್ಯೋ ಚಲಾತಲೇಪ್ಪ ಬದ್ನಿ ಕೈನ ಚಂದದ ನೋಡಕ ಒಂದ್ ಯಾರ್ ಮೂರ್ ಕೆಜಿ ಕೊಟ್ಟ ஜி நோடாக்காய் ஒன்னு தோம்போதாஜி அந்த மத்த இன்ன சவியாக அிலோ அந்த அரு கிலோ அந்த நான் ஜல்ஜி ரீட் ரத்த நோட் தின்னக்கிடுங்க அரு கிலோ எப்போனா அல்ல எப்ப அிலோ அந்த அல்ல அவன் முகிப்பிஜ் அல்ல குடி எப்ப ಇಪ್ಪತ್ ರೂಪಾಯಿ ಅರ್ಧ ಕಿಲೋ ಅಂತ ಬೇ ಏನ ಇಪ್ಪತ್ ರೂಪಾಯಕ್ ಅರ್ಧ ಕಿಲೋನಾ ಹೌದಾನ ಆದ್ರೂ ಬಿಡು ನೋಡಾಕ ಚಂದ ಸಿನಿ ಬಾಳಾಕ್ಷೀರ್ಲವು ಬ್ಯಾಗ್ ಬಿಡು ಮತ್ತೇನ್ ಒಂದ್ಕಡೆ ಇವ್ ಎರಡ್ ಬದ್ನೇಕಾಯಿರ್ಡ್ ಬೀನ್ಸ್ ಬೀಟ್ ಗಡ್ಡಿ ಟಮಾಟಿ ಗಜ್ರಿ ಇವ್ ಬಿಟ್ಟರೆ ಬೇರೆ ಏನ್ ಇಲ್ಲೇ ಬಿಡ್ಲಿ ಬ್ಯಾಡ್ ಬಾ ಇಲ್ಲಿ ಬಾ ಇವ್ ನೋಡಿರ ರೇಟ್ ನೋಡಿದ ಹೇಳಕತ್ತಾನ ಬ್ಯಾಡ್ ಬಾ ಅಲ್ರಿ ಅಮ್ಮ ನಿಮಗೆ ಏನ್ ಬೇಕು ಹೇಳ್ರಿ ನೀವು ಇಷ್ಟು ಕುಂಡ ಕೈ ಪಲ್ಯ ಇಟ್ಕೊಂಡ್ ಕುಂತಲ್ರಿ ನಾ ತರಕಾರಿ ಮತ್ತು ಏನು ಇಲ್ಲ ಅಂತಿರಲ್ರಿ రేటొని హెచ్చగి హేలాకతిల్ రి నాను మార్కెట్ నిగిరు రేట హేలాకతన్ రి మీకు ఏన్ బెక హెల్ రి అకరా తోగోరి నీవు ఏనా అంటాన బిడ్లే వన్ మాటిల్ కేతి హ చులేల్ బాయవా బేరకడే ఓగున్ బా ముందోగున్ బా aldosterone మున్ చుల హచిర్తారు అల్లి ఓగున్ బా ముగిత్ నన్ కతి ముగదో హోక నన్ కతి ఇవ తన్న మట పటె గాడుడు అడడకత నను ఈ ముదికి ఎల్లింద జోడతేవ ననగ తానూ తోగోల్దు నన్ను తోగోలకి బిడవలదు ఇని నిన్న కరకొండ అడడకతతి ఇన్న ఎట అడడతతే ఏను ముగదో హోక తోగో నన్ కతి అకరా ఏన్ బెక తోగోరి నీవా బారలే జలజీ నోర్కొంట నింతేలా ನಿನ್ ಗಂಡನ್ ಕಿನ್ನ ಚಂದ ಅಂತೇಳಿ ನೋಡ್ಕೊಂತ ನಿಂತೆ ನಾವು ಅದ್ರ ಚಸ್ಮ ಮನಾಗಿಡ್ಲಿ ಬಾ ಏನ್ ಎಟ್ ತುಟ್ಟಿ ಹೇಳ್ತಾ ನೋಡೋದು ಕೈಪಲ್ಲೇ ಮಾರೋದಲ್ಲ ಬಾ ಅಲ್ಲ ಮುದುಕಿ ನನಗ ಒಂದ್ ಮಾತಾ ನೋಕತ್ ನೋಡೋದ್ ಮುದುಕಿ ಕೈಪಲ್ಲೆ ತಗೊಳಕ ಅಲ್ಲಕ್ಕಿ ಹಿಂಗ ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಹೋಗಕ್ಕೆ ಪ್ಯಾಟಿ ಪ್ಯಾಟಿ ಜಲಜಿ ನೋಡಿದ್ಯಾ ಅಲ್ಲಿ ಕೈಪಲ್ಲೆ ಎಟ್ಟ ತುಟ್ಟಿ ಹೇಳ್ತಾರ ಅವ್ರು ಇವ ಕೈಪಲ್ಲೆ ತಿನ್ನೋ ಕಾಲಿ ಬಿಡಾ ಬಿಡ ಈಗ ಅಲ್ಲಿ ನೀ ಏನ್ ಬಾ ತಗೊಳಿಲ್ಲ ಕೈಪಲ್ಲೆ ಒಂದ್ ಎರಡ್ ಮೂರ್ ತರ ತಗೊಂಡಿ ಇನ್ನೊಂದ್ ಎರಡ್ ತರ ತಗೋಬೇಕಿಲ್ಲ முதுக்கி தோழா எல்லாத்தக்கூட்ல இது பைட்ல அது துட்டி தீர் துட்டித்தே தோழாக்கிடலில் நான் மத்தீங்க இன்னொரு தர தகோக்கில் அந்தி கூட ஒடே பண்ணிவா நான் ஒன் கைப்பல் தோழாக்கு நெட் எல்லாத்தும் இடத்து அவரு கூட ஜடா மாந்தை கைப்பல் என்ன தோலில் ஜலஜி ஏனா அந்த ஏனில் நன்கே கைப்பல்யா சாக்குஷ்ட ஆ தகோ இரல்படு தோடி ನನಗ ಡಾಕ್ಟರು ಸೇಬು ಹಣ್ಣು ಮೊಸಂಬಿ ಹಣ್ಣು ಕಿತ್ಲಿ ಹಣ್ಣು ಇಂಥವಾದವು ತಿನ್ನೇ ಅವಿನ ಕಿವಿಗೆ ಬಾಳ ಚಲೋ ಅಂತ ಹಾ ಹೀಗಿದೆ ಒಂದು ಇಟೀಟ ಕಿವಿ ಕೇಳಿಸಲ್ಲದಲ್ಲ ಹಾ ಒಂದು ಚೂರಾಚಾರ ಕೇಳಿಸೋದಿಲ್ಲಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಹೇಳಿನೇ ಡಾಕ್ಟರ್ ಹಿಂಗಾಗತ್ತೀ ಅಂತ ಹೇಳಿ ಅದಕ್ಕವ್ರು ಹಣ್ಣು ಪಣ್ಣು ತಿನ್ನಂತ ಹೇಳ ತಗೊಂಡೋಗಿ ಈ ಸಾಪು ತಿನ್ಬೇಕಂತ ಹಾ ಆಮೇಲೆ ಹಾಲು ಹೈನ ಮಜ್ಜಿಗೆ ಮಸೂರು ಅಂತ ತಿನ್ಬೇಕಂತ ಹಣ್ಣು ಹಂಪ್ಲ ಅಂತಾವ್ ತಿನ್ಬೇಕಂತ ಬಾದಾಮಿ ಗೋಡಂಬಿ ಹಾ ಅಂತಾವ್ ತಿನ್ಬೇಕಂತ ಅವನ್ನೆಲ್ಲಾ ತಿಂದ್ರ ಆರೋಗ್ಯವಾಗಿರ್ತಾರಂತ ಅದಕ್ಕೆ ನಾನು ಗಟ್ಟಿ ಮುಟ್ಟಿ ಅಂತವೆಲ್ಲ ತಿಂತ ನಾನು ಹಾ ನೀವು ನೋಡಿ ಜೊತೆ ಆಡ್ತೀನಿ ಹಂಗ ಇಷ್ಟು ವಯಸ್ಸಾದ್ರು ನನ್ನ ಅಂತ ಒಂದರ ಖಾಯಿಲೆ ತಂದ್ಲಿ ನಿಮಗೆ ಬರುದಿಲ್ಲ ಬರೋದಿಲ್ಲ ಕುಂತೇ ಬರುದಿಲ್ಲ ಯಾದ್ರ ಕುಂದ್ರಾಕ್ ಬರೋದಿಲ್ಲ ನಾನು ನೋಡಿ ಹೆಂಗದನಿ ಇಷ್ಟ ವಯಸ್ಸಾದ್ರು ಇನ್ನ ಸಣ್ಣ ಹುಡುಗಿ ಸಣ್ಣ ಹುಡುಗಿದ್ದಂಗದ ನಾನು ನನ್ ಗಂಡ ಹಣ್ಣದು ಜಗ್ಗು ಕೊಡ್ತಿದ್ಲಿ ನನಗ ಹಾ ಬಾರಿ ಎಲ್ಲ ತಂದು ಕೊಡ್ತಿದ್ದೆ ನನ್ ಗಂಡ ಹೊಲದಾಗಿ ಕೈಪಲ್ಯ ಅಂತೂ ಎಲ್ಲ ತರ್ತಿದ್ದ ಹಣ್ಣು ತರ್ತಿದ್ದ ಬಾದಾಮಿ ಗಾಡಂಬಿ ತುಪ್ಪ ತುಪ್ಪದಾಗ ನಮ್ದೆಲ್ಲ ಅಡಿಗೆ ಹಂಗ್ ತಿಂತಿದ್ದೀ ನಾವು ಅದಕ್ಕೆ ಹಿಂಗದೇ ನಾವು ஒன் இட்டாகும்ன்க தென்னுல்ல கால் கைநூ இல்ல ஏன்னு இல்ல அவு கிணிச்சந்த கேஸ்த்தவ் இட்டீட்ட இட்டீட்டா கேள்சதில் மலோதன் நானும் அவு கிணில பின்னாக்கி கிணியாக குழகு பின்னாக்கிங்க அதுக்கு டாக்டர் ஏன் அமர் ஏனா கை எல்லாச்சு கேள்வ ஜோரிகா கேஸ் அந்தார അത് ബിഗ ഹോകൊത്ത മനേത്തി ഇല്ലേ നിന്റ പേട്ട് മനോ ഹരമാ അക്ക എജി തൊണ്ടടി കരക്കടി അവൻ അംഗിയാണ് നാവ അംഗ് എടുത്തോട് മുദിക്ക് നൂറ് രൂപ എടുനൂ രൂപ അവ എൻക ചൂറ ചൂർ കീഴത് മുദിക്കൂർ ഡമർ അങ്ങി മത് നമക്ക് ഡമർ അനുസംഗ് തെളി താ നമുദ് യാക്ക പേ ബന്നി മുി കൂട തോളൊന്നൂർ തര കൈപ്പി തൊണ്ടനീ അഡ്ഡാടദീ പേടി അഡ്ഡാട മുദിക്കി ಜಲಜಿ ಯಾ ಹಣ್ಣು ತಗೊಳ್ಳಿ ನೋಡ್ಲಿ ಯಾ ಹಣ್ಣು ಚಲೋ ಅದಾವ ನೀ ಹೇಳಿದ್ದ ತಗೋತನ್ ತಗೋ ನೋಡ್ ನೋಡ್ ಅಂದಾಳ ಅಂತ ಹೇಳಿ ಹಣ್ಣು ತಿಂತಾವ್ ನೋಡ್ಬೇಡ ಮತ್ತೆ ಚಲೋ ನೋಡು ಹುಳಕ ಪಳಕ ಇರ್ತಾವ್ ಹಾ ಇವ್ರ ಹುಳಕ ಪಳಕ ಹಾಕಿ ಕೊಡ್ತಾರ ಮತ್ತ ಅಂಗಡಿಯಾರ ಅದಕ್ಕ ಚಲೋ ನೋಡ್ ಹುಳಕ ಪಳಕ ಇದ್ರ ನಮ್ಮ ನಿನ್ ಮನೆಗೆ ತಗೊಂಡ್ಬರ್ತಾನ ಅವ್ನ ನೀನ ತಿನ್ಬೇಕು ಹುಳಕ ಪಳಕ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ